எஸ் மக்களே, எல்லாருக்கும் happy new year. New year சூப்பராக போயிருக்கோம்னு நம்புகிறேன் எல்லாருக்கும். காலங்காத்தால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நியூ இயர் அதுவுமா எனக்கும் தொண்டை போயிடுச்சு. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் எபிசோடுக்குள்ளே போனால் ராத்திரி நேரத்தில் நம்ம பார்வதியும் கமருதீனும் வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி பிடிக்க, கிஸ் அடிக்க, சமாதானம் பேச, இவரோடைய தோப்புக்குறம்லாம் போட்டு ஏதோ பயங்கர லவ்வர்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் ஒரு சீனை ஓட்டி சேர்ந்துட்டாங்க. அதில் சுபிக்ஷா வேறு திரும்பி பார்த்துட்டு படுத்துருச்சு. சுபிக்ஷா பார்த்துட்டாங்க. எல்லாருக்குமே காண்டு காலையில் இவங்க பண்ணிகிட்டு இருந்தது. ஒன்று சேர்ந்துட்டு கூத்தடிச்சுக்கிட்டு. இதில் சும்மா இல்லாமல் இவ கமருதீன் போய் சாண்ட்ரா வம்பிழுக்கிறாரு. நீங்கள் தான் வந்து சொல்லித்தரீங்க பார்வதிக்கெல்லாம், உங்களுக்கு என் மேலே அன்பு அது இதுன்னு வம்பிழுத்தோடனே சாண்ட்ரா டென்ஷன் ஆகிடுறாங்க. இவர் கமருதீன் எழுந்து போன கேப்பில் சாண்ட்ரா பார்வதியை திட்டுறாங்க. எதுக்கு நீ நம்ம பேசுறதெல்லாம் அவன்கிட்ட போய் சொல்கிறேன், நான் என்ன தப்பாக சொன்னேன், நீ தானே வந்து என்கிட்ட புலம்புனன்ற மாதிரி சாண்ட்ரா கேட்குறது நியாயமாக தான் இருக்குது. ஆனால் சாண்ட்ரா கொஞ்சம் ஓவர் இன்ட்ரெஸ்ட் தானே காமிச்சாங்க அவங்க விஷயத்தில். தேவையே இல்லை. அவங்க அதுங்க ரெண்டும் மொக்கைங்கன்னு வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கே தெரியுது. தேவையில்லாமல் சாண்ட்ரா, விக்ரம், சபரி, திவ்யா எல்லாரும், வினோத் எல்லாரும் தலையிட்டு கருத்து சொல்லி தேவையா இந்த கருமம்லாம்? சாண்ட்ராக்கு தேவை தான். போய் உட்காந்து கனியை பற்றி புறம் பேச தெரியுதுல்ல. இது கர்மாச பூமராங்க மாதிரி இன்றைக்கி நல்லா வாங்கினாங்க அந்த மொக்க மக்ருதீன்ட்ட. மக்ருதீன் என்ன பண்ணுறாரு, திருப்பி வந்து சரியான ஃப்ராடு நீங்கள் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை பிடிச்சி திட்ட உடனே சாண்ட்ரா அழுதுகிட்டே வெளியில் போய் உட்காந்துருச்சு. அழுதுட்டு போனோடனே அரோராவும் விக்ரமும் போய் பார்க்குறாங்க. சாண்ட்ரா பார்வதியை கத்திட்டு தான் போகிறாங்க, என் பின்னாடி வராத அப்படின்னு. பார்வதி போய், டே ஏன்டா இப்படி பேசுகிற, பேசாதடா, அவ தாண்டா என் கூட 2 நாள் இருந்தா. ஆனால் மக்களே, நான் சீரியஸாக சொல்கிறேன், பார்வதி பரவாயில்ல, சாண்ட்ரா திவ்யாலாம் மோசமாக இருக்காங்கன்னு எனக்கு ஒரு தாட் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தா தான் தெரியுது, பார்வதியா கொக்கா. பார்வதியோட டாக்ஸிசிட்டியை மிஞ்சிக்க உலகத்தில் யாராவது பிறந்து வரணும் இனிமே தான். இது வரைக்கும் பிறந்து வந்தவங்களாம் யாருமே இல்லை. ஈக்குவல் தான் சாண்ட்ராவும் திவ்யாவும். என்ன இருந்தாலும் பார்வதி ஒரு படி மேலே அப்படின்னு இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணுச்சு. கமருதீன் ஒரு பக்கம் கொஞ்சிட்டு அப்புறம் வெளியில் கமருதிட்ட அப்படி இப்படின்னு பேசி கமருதிட்ட போய் சாரி கேட்க சொன்னால் சாண்ட்ரா வந்து காதை மூடிட்டு எழுந்து ஓடிட்டாங்க. அப்புறம் அப்பயும் கமருது இதெல்லாம் ரொம்ப ஓவரான்னு சொல்லிட்டு உட்காந்து விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு கட்டத்தில் விக்ரம் வந்து, ஏமா சாண்ட்ராக்கு மட்டும் இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது எங்களுக்கும் பிடிக்கல, எப்போ யார் கையை ஓங்குவீங்களோன்னு தான் இருக்குது அப்படின்ற உடனே வினோத்தா தான் சொல்கிறாரு, ஆமாட்டா உங்களுக்கு அப்படி தான் இருந்தது, அதுக்கு என்ன பண்ணுறது, நாங்கள் சரி பண்ணிப்போம் அப்படின்னா. இவர் வந்து இந்த பிஆர் டீமை உடச்சி விட்டதில் கமருதீனுக்கு காண்டு போல். அதை சொல்லி அதை பேச வேண்டியதானா இதையே பேசுகிறேன்னு பார்வதியே கேட்குது. ஆனால் அவருக்கு வந்து அந்த லவ் பட்ஸ் அறுத்து விட்டாங்கல்ல, அவர் கட்டி பிடிக்க கொஞ்சம் காஜி பண்ண ஆள் எல்லாம் போன கடுப்பில் அவர் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு வழியாக சாண்ட்ரா போய் சபரி சமாதானப்படுத்தி இதை அனுப்பிச்சி விட்றாரு. இதில் என்னென்னா சாண்ட்ரா நேராக அந்த ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்குள்ளே தான் போகிறாங்க. அதில் சுபிக்ஷா ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமில் இவங்க அழுதுகிட்டு இருந்தாங்க. சுபிக்ஷா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போல்லாம் பிக் பாஸுக்கு கண்ணு தரல, விக்ரமும் சுபிக்ஷா பேசினா மட்டும் தான் கண்ணு தெரியும். திவ்யா பக்கத்தில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா கேட்டிருக்கோம். திவ்யா அதை ஒரு கேள்வி கேட்கல. இந்த வீக்கோட ஸ்டார்டிங் சண்டையே சுபிக்ஷா போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்கும்போது பேசுகிறாங்கன்றது தான். ஆனால் சாண்ட்ரா பேசுனா திவ்யாவுக்கு தப்பு இல்லை, எல்லாம் சுயநலவாதிங்க. அப்புறம் சாண்ட்ரா அழுதுட்டு இருக்காங்க. திவ்யா விஷயத்தை சொன்னோடனே திவ்யா இந்த ஃப்ராடுன்னு சொல்கிறவங்களாம் என்ன கிழிச்சிட்டாங்கன்னு தெரியல அப்படிங்குது. திவ்யா என்ன கிழிச்சாங்கன்னு எனக்கு சீரியஸாகவே தெரில. வந்த இத்தனை நாளில் எல்லாரையும் பேச விடாமல் கூட கூட பேசுறது அப்பத்தான் அப்பத்தான் கத்துறது. இதை தவிர என்ன பண்ணாங்க திவ்யா? வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா வன்மம். இன்றைக்கெல்லாம் விக்ரம் மேலே அவ்வளோ வன்மம் அவங்களுக்கு. அந்த கில்லர் காயின் டாஸ்கில் நான் சொல்கிறேன். இது முடியுது இந்த பிரச்சனை. ஒரு வழியாக எப்படியோ ஒன்று முடிச்சு தெளிச்சிட்டாங்க. கர்மம் தண்டத்துக்கு காலையில் ஃபுல்லாக இந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருந்துச்சு. டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கன்றாவி காதலுக்குள்ளே போய் தலையை விட்டது சாண்ட்ராவோட தப்பு. ஆனால் சாண்ட்ராவும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்க தான் ஆரம்பித்தாங்க. அவங்கள யூஸ் பண்ணிக்க தான் ட்ரை பண்ணாங்க. ஸோ கர்மா is boomerang வரதான் சாண்ட்ரா கடிச்சிருச்சு. பார்வதி ஆஸ் யூஷுவல் முதுகுல குத்திட்டு ஜாலியாக போயிடுச்சு கமருதீனோட. ஸோ இது முடியுது. கில்லர் காயின் டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கில்லர் காயின் டாஸ்கில் குரூப்பாக விளையாண்டா ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் பாயிண்ட் எடுக்க முடியும். தனித்தனியாக விளையாண்டா எப்படி பாயிண்ட் எடுக்க முடியும்? சபரி தான் மறுபடியும் பாயிண்ட் எடுப்பார். சபரிட்ட பாயிண்ட்டை தூக்கி கொடுத்துட்டு போகணும்னு யாருக்கு என்ன வீதம் இருக்குது எனக்கு புரியல. ஃபஸ்ட்டு விக்ரம் அரோராலாம் ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. பார்வதியுமே அதை தான் சொல்லுது தலை ரூமில், நம்ம முதல்ல சபரியை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் போகலாம், இருந்தாலும் மாறினாலும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது வெளியில். அதோட இன்டென்ஷனும் சபரியை முடிக்கணுங்கிறது தான். ஸோ கில்லர் காயின் டாஸ்கில் ஒரு காயின் ஒன்று இருக்கும், எல்லாரும் வெல்க்ரோ போட்டிருப்பாங்க. அந்த காயின் எடுத்து யாரோ ஒருத்தர் வெல்க்ரோ மேலே ஒட்டிடணும். அந்த யார் மேலே 3 நிமிஷம் முடியும் போது யார் மேலே அந்த காயின் இருக்கோ அவங்க அவுட்டு. இதான் டாஸ்க்கு. முதல்லயே எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சபரியை பிடிச்சி அமுக்கி ஒட்டிடுறாங்க. அப்போ பார்வதியும் அதுக்கு சப்போர்ட்டு தான், நின்று வேடிக்கை தான் பார்க்குது. அப்போ சபரி அவுட் ஆகிட்டு போயிட்டு இதே மாதிரி நீ கமருதை அமுக்குறியான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. அவங்க உண்மையிலேயே அவங்க கமருதை தான் பிடிச்சி அமுக்குறாங்க அடுத்து. அப்போ பார்வதிக்கு ஐயோ என் லவ்வரை போட்டு அமுக்குறாங்களே அப்படின்னு திடீர்னு அப்படி வேலை செஞ்சிருச்சு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது இல்லை. எல்லாரும் ஒரு பக்கம் போனால் பார்வதி இன்னொரு பக்கம் போகணும் இல்லையா? அப்போ தானே அவங்க பிஆர்டி வந்து பார்த்தீங்களா, எங்கள் பார்வதி தான் நேர்மையாக கேம் விளையாண்டாங்க, மற்றவங்களாம் குரூப் கேம் விளையாண்டாங்கன்னு முட்டு கொடுக்க முடியும். அதுக்காக யோசிச்சு டக்குன்னு யோசிச்சு ஆப்போசிட் எடுத்துகிட்டு கமருதனை காப்பாற்றுறேன், நான் இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடுவேன். இன்னொன்று என்னன்னா அடுத்து பார்வதிக்கிட்ட தான் வருவாங்கன்னு பார்வதிக்கு தெரியும். ஸோ நான் இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறேன் விளையாடுறேன்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்துச்சு. நீ என்ன வேணாலும் உருட்டுமா, அதெல்லாம் நாங்கள் மதிக்க மாட்டோம்னு மூணாவது காயினத்துக்கு போய் பார்வதி மேலே ஒட்டிட்டாங்க. அங்கே உண்மையிலேயே அரோரா ஆறுதல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பிடிச்சி அமைக்கி அமைக்கி வச்சிருந்தாங்க. ஒன்றும் முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இருந்தா அரோரா கிட்டே இந்த பீட பார்வதி சண்டைக்கு போகுது. ஏச்சி அப்படிலாம் சொல்லாத அப்படின்னு மூஞ்சி எப்போ போல ஒரு மாதிரி வச்சுட்டு கேவலமான கேம் அது இதுன்னு சொல்லி எப்போ போல மூஞ்சியை காமிச்சு கன்றாவி பண்ணிட்டு, அதான் தோல்வி ஒத்துக்க முடியாது இல்லையா பார்வதியால், அதனால் தூக்கி போட்டு போயிடுச்சு. இப்போ பார்வதி கமருதீன் சபரிக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களாம் டாப் ஸ்கோரர்ஸ், அவங்களோட மார்க் போச்சு. அதனால் இந்த குரூப் கேம் விளையாடக்கூடாது விளையாடக்கூடாது உருட்டிகிட்டு இருக்காங்க. இதுவே அவங்க 3 பேரும் பாட்டமில் இருந்து இதே ஸ்ட்ராட்டஜியை விக்ரம் சொல்லியிருந்தாருனாலும், விக்ரம் அரோரா சுபிக்ஷா யார் சொல்லியிருந்தாலும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போய் தான் விளையாண்டுருப்பாங்க. இங்கே பாயிண்ட் தான் கணக்கு. எதுக்கு விட்டு கொடுக்கணும், எதுக்கு இண்டிவிஜுவலாக விளையாடணும், குரூப்பாக விளையாண்டு பாயிண்ட் எடுக்க ஒரு சான்ஸ் இருக்கிற இடத்துல இதெல்லாம் எல்லாருக்கும் புரியும். திவ்யாவுக்கு மட்டும்தான் புரியாது. ஏன்னா திவ்யா மக்கு, அதுக்கு வந்து வன்மத்தை மட்டும்தான் திவ்யா கூட்ட தெரியும், வேறு எந்த ஸ்ட்ராட்டஜி ஒன்றுமே புரியாது. ஆனால் பார்வதிக்கு சபரிக்கெலாம் புரியும். தோத்த வன்மத்தில் கத்திட்டு இருந்தாங்க. ஓகே, இப்போ அடுத்தது வந்து சரி, இதுக்கப்புறம் விக்ரம் மேலேயும் ஒட்டலாம். இதுக்கப்புறம் குரூப்ஸ் கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ளிட் ஆச்சு. பார்வதி அவுட் ஆனதுக்கப்புறம் விக்ரம் மேலே ஒட்டலான்னு யோசிச்சாங்க. என்ன ஆச்சுன்னா கரெக்டாக பஸ் அடிக்கும் போது இவங்க திவ்யா வந்து காயின் மேலேயே உட்காந்துருக்காங்க, காயின் பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. அவங்கள சுற்றி 2 பேர் இருக்காங்க. திவ்யா விக்ரம் அமுக்கலை, திவ்யா கிட்ட இருந்த சுபிக்ஷா அரோரா முடிச்சு அமுக்கி அவங்க மேலே காயினை ஒட்டிட்டாங்க. ஒட்டி ஒட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ திவ்யா வந்து என்னை அமுக்காதீங்க, நான் அவுட் ஆகிக்கிறேன் அவுட் ஆகிக்கிறேன்னு யாரும் அமுக்கல விட்டுட்டாங்க. ஸோ திவ்யா அவுட்டு, எழுந்து போயிட்டாங்க. விட்டுற வேண்டியதானே, நீங்கள் அவுட் ஆகிட்டீங்க போயிட்டீங்க. அதுக்கப்புறம் திவ்யா உட்காந்து விக்ரம் அவுட் பண்ணுங்க, விக்ரம் அவுட் பண்ணுங்க, இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க திரும்ப திரும்ப. இப்போ என்ன பண்ணுறாரு, ரூல்ஸை மாற்றுறாரு பிக் பாஸ். எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருங்க, பஸ்ஸர் அடித்தோடனே வெளியில் வந்து காயின் எடுத்துக்கலாம்னு சொன்னோடனே இந்த அரோரா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும், அவுட்டான பிளேயர்ஸ் காயின்ஸ் எடுத்து வந்து ஒட்டுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறாங்க, தலை ரூம் கட்டில் பின்னாடி. அவங்க வாகா போய் அந்த இடத்துல செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் காயினை வைக்கிறது ஈஸின்னு சொல்லி விக்ரமும் சுபிக்ஷாவும் பிளான் பண்ணி வச்சுட்டாங்க காயினை. அரோரா என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக இது வந்து அரோரா பின்னாடி காயின் தரும்போது சுபிக்ஷா காடை சுரண்டியிருக்காங்க, இதை எடுத்து விக்ரமுக்கு வைக்க சொல்லலாம் அப்படின்னு. அது சுபிக்ஷாவுக்கு புரியலை. சரி, விக்ரம் ஜெயிச்சு சுபிக்ஷாவுக்கு ஆக போகிறது ஒன்றும் கிடையாது, ஒட்டுனா எடுத்து ஒட்டியிருக்க போகிறாங்க, புரியலன்றது தான் அவங்க விஷயம். அடுத்தது வந்து சாண்ட்ரா கொட்டணும். சுபிக்ஷா, வினோத்து, சாண்ட்ரா 3 பேருமே பிளான் பண்ணுறாங்க விக்ரம் கொட்டலாங்கிறது தான் பிளான். ஆனால் விக்ரம்க்கு அது தெரியாது, அவர் சாண்ட்ரா மேலே ஓட்டணும்னு நினச்சிட்டு இருக்காரு. போய் சாண்ட்ராவை பிடிக்கிறாங்க. சாண்ட்ரா பின்னாடி ஒட்டுறாரு வினோத். விக்ரம் என்ன பண்ணுறாரு, சாண்ட்ரா பிடிக்கும் போது பின்னாடி இருக்க காயினை சேர்த்து பிடிச்சிடுறாரு. டைம் முடியும் போது வினோத் அதை எடுக்க ட்ரை பண்ணும்போது வரல காயின். அதனால தான் சாண்ட்ரா அவுட் ஆகிறாங்க. இது வினோத்துக்கு ரொம்ப நல்லா தெரியும், இங்கே சுபிக்ஷா மேலே தப்பே கிடையாது. திவ்யா என்ன சொல்லுது வெளியில் உட்காந்துக்கிட்டு, இப்போ விக்ரம் தானே அவுட் பண்ணியிருக்கோம், சுபிக்ஷா தான் விக்ரம் ஃபேவர் பண்ணுறா, சுபிக்ஷா தான் விக்ரம் ஃபேவர் பண்ணுறா. திவ்யாவுக்கு சுபிக்ஷா மேலே விக்ரம் மேலே வன்மம். சுபிக்ஷாவுக்கு நல்லா தெரியும் அவங்க பிஆர் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க டாப்பில் இருப்பாங்கன்னு. மோர் ஓவர் பிஆர் டீமுங்கிறது ஒரு 2-3 டீம் தான் இருக்கு போட்டிருக்கு. ஸோ டிஃபால்ட்டாக வெளியிலையும் பார்த்து வந்ததுனால வினோத், பார்வதி, கமருதீன், திவ்யா தங்களுக்கு ஓட்டு இருக்கும்னு திவ்யாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ திவ்யாவோட ஈஸி டார்கெட் விக்ரம் சுபிக்ஷா தான். சும்மாவே அவங்க தான் லீஸ்ட் ஓட்டில் இருப்பாங்க. அவங்கள தட்டி அமுச்சு விட்டா தனக்கு போட்டி இருக்காதுன்னு திவ்யா கிளவராக பிளான் பண்ணுறாங்க. உட்காந்து சுபிக்ஷாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சுபிக்ஷா தான் விக்ரம் கொட்டல, சுபிக்ஷா தான் விக்ரம் கொட்டல. வினோத் இருந்தார், அவர் ஏன் ஒட்டலை, அந்த கேள்வியே வரல. இதுக்கப்புறமாவும் சுபிக்ஷா விக்ரம் வினோத்துக்குள்ள கேம் நடக்குது. இல்லை, திவ்யா ஒரு அருமையான கேள்வி கேட்டாங்க, சுபிக்ஷா போய் ஏன் விக்ரமை பிடிக்கலையா? சுபிக்ஷா உருவம் என்ன, விக்ரம் உருவம் என்ன? சுபிக்ஷாவால் விக்ரமை ஹோல்ட் பண்ண முடியுமா? சுபிக்ஷா வினோத் 2-3 தடவை கூப்பிட்டாங்க, வாங்க வினோத் வாங்க வினோத் கூப்பிட்டாங்க. வினோத் பிடிச்சா சுபிக்ஷா ஒட்ட முடியும், கரெக்டா? வினோத் பிடிக்கல. வினோத் யோசிச்சார் விக்ரமை பிடிக்கிறதுக்கு. விக்ரம் பிடிச்சா விக்ரம் அவர் மேலே ஒட்டிடுவார்னு வினோத்துக்கு பயம். வினோத்தோட டார்கெட் தான் சுபிக்ஷா. சுபிக்ஷா காலி பண்ணி விட்டுட்டா விக்ரம் கிட்டே தப்பிச்சு ஓடிக்கலான்றது வினோத்தோட பிளான். இது பியூராக வினோத்தோட பிளான். அங்கேயும் திவ்யா உட்காந்துக்கிட்டு சுபிக்ஷா ஏன் விக்ரம பிடிக்கல, சுபிக்ஷா ஏன் விக்ரம் பிடிக்கலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வினோத்தையும் தப்பிச்சு ஓடுவாங்களா, இல்லை விக்ரம போய் பிடிச்சிக்கிட்டு வாங்கிக்குவாங்களா முதுகில் சிக்கிற பைத்தியக்காரத்தனமாக? அவங்களுக்கு சுபிக்ஷா மேலே வன்மத்தை கக்கணும், அவ்வளோதான் அவங்களோட டார்கெட், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு விக்ரம் மேலேயும் கக்குனாங்க, அதுக்கு வருவோம். இது முடிஞ்சதும் சுபிக்ஷா பின்னாடி வினோத் ஒட்டி விட்டாரு. சுபிக்ஷா எடுத்து துரத்துறாங்க, வினோத்தை பிடிக்க முடியல, சுபிக்ஷா அவுட். அடுத்து விக்ரமுக்கும் வினோத்துக்கும் இருக்கும் போதும் விக்ரமுக்கு தெரியும் வினோத்தை பிடிச்சி ஒட்டலாம் முடியாது, ஏன்னா வினோத் பயங்கர வேகம். இல்லைன்னா ரெண்டு பேருமே இதை காயினை எடுக்காமல் சுற்றணும். அது வந்து கேமை ட்ராக் பண்ணிகிட்டே போகும். ரெண்டு பேருமே காயினை எடுக்கல அப்படின்னா யாரோ ஒருத்தர் எடுங்க பாரு, கடைசி வரைக்கும் வினோத் எடுக்க போகிறதில்ல, அது டர்ட்டியாக தான் போகும். ஏன்னா வினோத் கேம் பிளே பற்றி உலகத்துக்கே தெரியும், அவர் கையில் தொடவே மாட்டார் காயினை கடைசி வரைக்கும். பிக் பாஸ் என்ன சொன்னாலும் அது எவ்வளோ டர்ட்டியாக பண்ணாலும் தொட மாட்டார். அதனால் விக்ரம் எடுத்து ட்ரை பண்ணார், முடியலை, கேம் முடிஞ்சிருச்சு. வினோத்துக்கு 9 பாயிண்ட், விக்ரம்க்கு 8 பாயிண்ட். இவங்க எல்லாரும் இப்படி விளையாண்டதுனால தான் வினோத் ஜெயிக்கவே செஞ்சார். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைச்சு விளையாண்டதுனால தான். முடிச்சுட்டு போய் உட்காந்து கமருதீன் பார்வதியோட உட்காந்து புரணி பேசிட்டு இருக்காரு. பார்வதி கமருதீனும் முதல்ல அவுட் ஆனவங்க, அவங்க வன்மத்தில் புரணி பேசுகிறாங்க, ஓகே. இவர் தான் 9 பாயிண்ட் எடுத்தாரு, உட்காந்து புரணி பேசுறாரு? இந்த குரூப் கேம் பிடிக்கலன்னு கமருதீன் பேசும்போது இவரே காமாசாமி போட்டு உட்காந்துருக்காரு. அந்த குரூப் கேம் இல்லைன்னா அவர் அந்த 9 மார்க் எடுத்துருக்கவே முடியாது. முதல்ல அவர் பின்னாடி விட்டுட்டு ஒட்டிட்டு எல்லாரும் ஓடி இருந்தாங்கன்னா அவர் எல்லாரையும் தேடி தேடி துரத்தி ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாரு, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அவுட்டு தான் ஆயிருப்பார். தான் ஜெயிக்கணுன்றனால தான் அவர் குரூப்பில் இருந்தார். அப்புறம் இருந்துக்கிட்டு அதே குரூப்பை குறை சொல்கிறது என்ன நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வினோத் கிட்ட திவ்யா மேடம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே வந்து சுபிக்ஷா கிட்ட நான் உன்னை குறையே சொல்ல சுபி, நான் உங்ககிட்ட விளக்கம் தான் கேட்டேன் அப்படின்னு உட்காந்து கேட்குறாங்க. சுபிக்ஷா அரோராவும் தெளிவாக சொல்கிறாங்க, உங்களை பிடிக்கும் போது நீங்கள் கீழே படுத்துட்டீங்க, நீங்கள் தான் ஈஸி டார்கெட். அடுத்தது நான் அரோரா சொல்கிறாங்க, நானே போய் மாட்டிக்கிட்டேன், அதனால என்கிட்ட வச்சுட்டாங்க, நான் சொல்கிறது சுபிக்கு புரியலை. அதே மாதிரி சாண்ட்ரா முதுகுலேருந்து எடுக்க வரல, அது முடியோடு சேர்த்து ஒட்டிக்கிட்டதுனால எடுக்க முடியல, வேற யாரும் பர்பஸ்ஃபுல்லாக எதுவும் பண்ணலைங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே திவ்யா, உனக்கு இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிற மாதிரி வினோத்துக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல சுபி, ரொம்ப சாஃப்டாக சுபிக்கிட்ட, அவர் வந்து உன்னை நம்பலை, நீ வந்து விக்ரம் விட்டு கொடுத்துருன்னு நினச்சிட்டாரு அப்படின்னு சாஃப்டாக சொல்லிட்டு, இது உங்களுக்கு 1 ஹவரில் வரல லைவ்ல வந்தது. அப்படியே வெளியில் வந்து கமருதீன் கிட்டையும் பார்வதிட்டையும் பேசும்போது அப்படியே அப்படியே வேற டோனு, சுபிக்ஷா ஒரு இருக்கிற மாதிரி உங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்கும்ல வினோத், நான் அதை தான் வினோத் சொன்னேன் அப்படின்னு அவ்வளோ அழுத்தம் திருத்தமா. இந்த விக்ரம் வந்து அவருக்கு தெரியும் அவர் விட்டு கொடுத்துருவாருன்னு. ஏன்னா அவருக்கு வந்து அவர் ஜெயிச்சாருன்னா அவர் மேலே எல்லாரும் பாஞ்சிருவாங்க, நீ பாஞ்சு அவர் பயப்பட போறாரா? புரியல எனக்கு. என்னென்னத்தையும் சொல்லி ஏதோ ஒரு பழியை போட்டுனே சுற்றுது திவ்யா விக்ரம் மேலே. சரி, திவ்யா வந்து அவங்களோட பிஆர் டீமுக்கு விக்ரம ஓச்சு விடுன்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இதுதான் நடக்கும் பொதுவாக. உள்ளே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிற பிஆர் டீமுக்கு இப்படி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அவங்க யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்கள ஹெவியாக எதிர்த்து ஓட்டிங்கில் குறைக்கணும். இதுதான் ஃபார்மேட். இப்போ என்ன, இந்த வாரம் விக்ரமும் சுபிக்ஷாவும் எவிக்டட்னா மீதி இருக்கிற 6 பேருமே வன்மம் தான். யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு போங்க, யாருக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன கேட்டால் கமருதீனோ பார்வதியோ வெளியில் போகணும். ஏன்னா அவங்க 2 பேரும் பண்ணுறது ரொம்ப அசிங்கமாக, ரொம்ப கேடு கெட்டத்தனமாக, ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
சாண்ட்ராவுக்கு அதிசயமாக இன்னைக்கு புரிஞ்சிருச்சு, கேம் பிளே வந்து இவங்க கரெக்டாக தான் விளையாண்டாங்க விக்ரமன் கோ அப்படின்னா. அதனால் அங்கே போய் உட்காந்துட்டாங்க. இந்த பக்கம் இப்போ புது கேங் ஃபார்ம் ஆயிருக்கு. பார்வதி, கமருதீன், வினோத், திவ்யா. இல்லை வினோத் வந்து இங்கேயும் குத்திக்குவார், அங்கேயும் குத்திக்குவார். திவ்யா வந்து விக்ரமுக்கு எதிரிலன்ற ஒரே காரணத்தினால போய் அந்த கேங்கில் உட்காந்துருச்சு. வேறு ஒன்றும் பெருசாக காரணம் இல்லை. திவ்யாவை யாரும் ஒன்றும் பண்ணல, தொடாதீங்க நாங்கள் தொடாமல் கூட விட்டுட்டாங்க. ஆனால் அந்த சனியனுக்கு வன்மம். ஐயப்பா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, திவ்யா பயங்கர மோசம். அப்புறம் நியூ இயருக்கு ட்ரெஸ்ஸஸ் வந்தது, ட்ரெஸ் போட்டாங்க, டின்னர் அரேஞ்ச் பண்ணாங்க, டின்னர் சாப்பிட்றாங்க, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னு கேள்வி. அது லைவ்ல நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோதான், நியூ இயர் செலிப்ரேஷன் தான் இதுக்கப்புறமா. வேறு ஒன்றும் இல்லைங்க, முடிஞ்சிச்சு. இவங்க வந்து எல்லாத்தையும் அவங்க இருக்கிறவங்க அந்த அது அரோரா அழகாக சொல்லுவாங்க, இவங்க அவ்வளோ ஒழுக்கம்னா முதல்ல இப்படி விளையாட வேணாம்னு சொல்ல வேண்டியதானே. அவங்க அவங்க கேம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, திவ்யாவும் அப்படி தான், அவங்களுக்கான கேம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க கேம் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே. செகண்ட் ரவுண்டர் ரம்யா இவங்க பார்வதி சொல்லிட்டு இருப்பாங்க, கமருதீனை பார்வதி பிடிச்சி இழுக்கும் போது, நீ முதல் ரவுண்டில் சபரியும் இழுத்துருந்தேன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணிருப்பேன், இப்போ சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அவங்க அவுட் ஆனதுக்கப்புறம் அது தப்பு, அவங்க அவுட் ஆகிற வரைக்கும் அது நியாயம். எல்லாருக்கும் அப்படிதாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது எல்லாரும் எப்படி எல்லா சேனலும் போய் விக்ரம் மேலே தான் தப்பு சொல்லிட்டு இருப்பீங்க இன்னைக்கு கேமுக்கும். நான் எதுவும் சொல்லலை, இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஒத்து போயிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க, நோ ப்ராப்ளம். Thank you.